Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில gomathichakram மரம் இதற்கான பதிவு கொடுத்துருந்தேன். ஆஹ் நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கீங்க, கோமதி சக்கர மரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க. ஆஹ் நிறைய பேரினுடைய கேள்வி, ஆஹ் ஐம்பது எண்ணிக்கையிலான கோமதி சக்கர கற்கள் அது நல்லதா இல்லை நூறு எண்ணிக்கையில நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். ஐம்பதோ நூறோ எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் கோமதி சக்கர மரம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பூஜை அறையில நான் நிறைய திவ்ய பொருட்கள் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். நானே வாங்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் யார் மூலமாகவாவது எனக்கு வந்துடும். அந்த மாதிரி சேர்ந்த நிறைய திவ்ய பொருட்கள் நம்ம பூஜை ரூம்ல இருக்கு. நீங்க நினைக்கலாம், என்னம்மா கோமதி சக்கரம் சொன்னாலும் எவ்வளோ வருஷமா பூஜை பண்றேன்னு சொல்றீங்க, அப்புறம் அந்த பேய் மிரட்டி சொன்னாலும் எவ்வளோ வருஷமா பூஜை பண்றேன்னு சொல்றீங்க, ஆஹ் நீங்க எதுதான் வந்து பூஜை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நமக்கு சில சித்தர்களினுடைய ஆசி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு திவ்ய பொருள் மூலமாக நமக்கு வந்துருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், இவங்கெல்லாம் வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தா அது திவ்ய பொருட்கள் தான். மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீறு, பன்னீர், மலர்கள், வாசனையான மலர்கள், சங்கு, இப்படி நிறைய திவ்ய பொருட்கள் இருக்கு இல்லையா, சாம்பிராணி, இப்படிலாம் நிறைய இருக்கு இல்லையா. அதுல ஆஹ் நாம ஏதாவது ஒண்ணு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை நாம ஆத்மார்த்தமா நினைக்கணும். இது எப்படியாவது நம்ம வாங்கி பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா யார் மூலமாகவாவது அதற்கான பதிவையோ அதற்கான செய்தியையோ நீங்க பார்க்கவோ கேட்கவோ முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்க வாங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். நீங்களே வாங்கணும், வாங்க வேணாம், பூஜை பொருள் நிறைய இருக்கு, இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்னு நினைச்சாலும் உங்களை தேடி வரும் அந்த திவ்ய பொருள். இப்படி என்னை தேடி வந்த திவ்ய பொருட்கள் ஏராளம். அதுல நான் சொன்னேன் இல்லையா, கோமதி சக்கர மரம். இந்த கோமதி சக்கர மரம் பாருங்க, நான் கூட பூஜை அறையில ஆஹ் வச்சிருக்கேன். இது வந்து நான் மேலே வச்சிருப்பேன், ஆஹ் மேலே வச்சிருப்பேன். நான் நான் உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அதனால பூஜை ரூம்ல கீழே நான் வச்சிருக்கேன். எப்படி வைக்கணுன்றதுக்காக இந்த ஒரு காணொளி. எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே தெரிஞ்சிடும்னு சொல்ல முடியாதுங்க. அதனால இப்படிதான் வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். இங்க வைக்கணுமா, அங்க வைக்கணுமா, எப்படி வைக்கணும், வலது பக்கம் வைக்கணுமா, இடது பக்கம் வைக்கணுமா, பூஜை அறையில எங்க வேணாலும் வைக்கலாம். சரி, நமக்கு பூஜை அறை இருக்கு, நாம எங்க வேணாலும் வைக்கலாம். பூஜை அறை இல்லாதவர்கள் ஆஹ் நீங்கள் வந்து ஹாலில் தான் நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷெல்ஃபில் பூஜை ரூமாக வச்சுருக்கேன். நீங்கள் ஹாலில் கூட வச்சுக்கலாம். மற்ற சமயத்தவர், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், எங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது, ஆனால் இந்த கோமதி சக்கர கல் வந்து வீட்டில் வாஸ்து பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இதை நாங்கள் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, நீங்கள் இதற்கு எந்த ஒரு வழிபாடும் பண்ண தேவையில்லை. இதை வாங்கி நீங்கள் ஷோகேஸில் வைக்கலாம், டிவி மேலே வைக்கலாம், இல்லை அலங்கார பொருளாக எங்கே வேணாலும் வைக்கலாம். அது உங்களுடைய வீட்டினுடைய வாஸ்து பிரச்சனைகளை சரி செஞ்சு தரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். நான் கூட எங்கே வேணாலும் வச்சுருவேன். நான் இதை எடுப்பேன், அதை பார்க்கறதுக்கே மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். சரி வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வேல் வச்சுருக்கேன். அந்த வேல் கூடவே சேர்த்து வச்சுடுவேன் சமயத்தில். என் மனசு தாங்க எல்லாமே. அதனால இந்த கோமதி சக்கர மரம் அப்படிங்கிறது நான் பல வருடங்களாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த கோமதி சக்கர மரம் அப்படிங்கிறது ரெண்டு அளவுகளில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த கோமதி சக்கர மரம், ராஜ கோமதி சக்கரம் ரெண்டுமே நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. லிங்க்கு வீடியோக்கு கீழே கமெண்ட்ல பின் பண்ணுறேன், சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.